அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். திருமூலர் திருமந்திரத்தை நாம் தொடர்ந்து வாசித்து பார்த்திருக்கிறோம். அதிலே திருமூலர் முக்கியமான ஒரு குறிப்பை சொல்லுகிறார். உடம்பிலே முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பிலே நான் இருந்து ஓம்புகின்றேனே என்று சொன்னார். உடம்பிலே முன்னம் இழுக்கென்றிருந்தேன். இந்த வார்த்தையை திருமூலர் சொல்லுவதற்கு யாது காரணம்? பொதுவாக சித்தர்கள் ஆரம்ப காலத்திலே உடலுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உடலை தாங்கி நிற்கக்கூடிய உயிருக்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அது காரணமாக உடலை பெரிதாக கருதாமல் இருந்து விட்டார்கள். இந்த மனித உடல் என்பது உயிரை வளர்ப்பதற்கான ஒரு கருவி என்பதை திருமூலர் பெருமான் புரிந்து கொண்டார். எப்படி உயிரை வளர்ப்பது? மனிதன் அன்றாடம் உடல் உழைப்பிற்காகவும் உடல் வளர்ச்சிக்காகவும் பற்பல விதமான உணவுகளை உண்கிறான். உண்ணக்கூடிய உணவு அன்றைய நாளிலே உழைப்பதற்கு தேவையான ஆற்றலை அவனுக்கு கொடுக்கிறது. இந்த உணவு வகைகளிலே சைவ ஆகாரங்கள், அதாவது தாவரங்களிலே இருந்து பெறப்பட்ட விதைகள், கனிகள் ஆகியவை முக்கியத்துவம் பெறுகின்றன. தூய சைவ ஆகாரங்கள், அதாவது தானிய விதைகளை உண்ணும் போது உயிர் சக்தி என்பது வளர்கிறது. இறந்துவிட்ட ஆடு, மாடு, கோழி, மச்சம் முதலாகிய பிற உயிர்களின் ஊனினை எடுத்து உண்ணும் போது இந்த உயிர் வளர்ச்சி என்பது இருக்காது. உயிர் மெல்ல மெல்ல நாசமடைந்து கொண்டே வந்து இறுதியில் இல்லாமல் ஆகிவிடும். எனவேதான் சித்தர்கள் சைவ உணவுகளை, தாவர விதைகளை உண்ணச் சொன்னார்கள்.
ஒரு விதையை எடுத்து மண்ணிலே போட்டு சிறிது தண்ணீரே அதிலே தெளிக்கும் போது செடி துளிர்விட்டு தளர்கிறது, வளர்கிறது, செடியாகிறது, கொடியாகிறது, மரமாகிறது, பூக்கிறது, காய்க்கிறது, கனிகிறது, மறுபடியும் விதைகளை கொடுக்கிறது. அந்த விதைகளுக்குள்ளே உயிர் சக்தி என்பது இருக்கிறது. இது ஒரு வகையிலே நம்முடைய உயிர் வளர்வதற்கு காரணமாக இருக்கிறது. இது மட்டுமே போதுமா என்றால் போதாது. கதிரவனின் கரணங்கள், அதிலிருந்து பெறப்பட்ட வெப்பம், குடிக்கின்ற தண்ணீர், அதிலிருந்து பெறப்பட்ட ஒரு ஆற்றல், இவை எல்லாம் இணைந்துதான் மனித உடலையும் உயிரையும் வளர்க்கின்றன. மற்ற உணவுகளை உண்ணும் போது உடல் மட்டும் வளர்கிறது, ஆனால் உயிர் வளர்வதில்லை. உயிர் வளராது போய்விட்ட காரணத்தால் மெல்ல மெல்ல ஆன்மாவின் பிரகாசம் என்பது சுருங்கி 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 இறுதியிலே பிரகாசம் மழுங்கி போய் மரணம் என்பது ஏற்படுகிறது. இங்கே மரணம் என்பது ஏற்படும் போது ஆன்மாவின் பிரகாசம் குறுகியதுதான் காரணமே அல்லாது ஆன்மா அழிந்து விடவில்லை. மெல்லியதாக சுருங்கி போய்விட்ட பிரகாசம் குறைந்த ஒளி மழுங்கலான ஆன்மா அண்டவெளியிலே ஆகாய வெளியிலே சஞ்சரிக்கிறது. பராபரத்தின் பெருங்கருணையினால் மெல்ல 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 அந்த ஆன்மாவிற்கு பிரகாசம் என்பது கூடுகிறது. இந்த அதிகரித்த பிரகாசத்தின் உதவியோடு மறுபடியும் ஆன்மா பூமிக்கு வந்து உடல் எடுத்து பிறக்கிறது. இப்படி எடுக்கக்கூடிய இந்த உடல் அவசரப்பட்ட ஆன்மாவுக்கு வேகமாக மற்ற பிறவிகளை கொடுத்து விடுகிறது. ஆடு, மாடு, கோழி என்பதாக பற்பல பிறவிகள் ஏற்பட்டு வருகின்றன. ஒரு யோகி இதிலிருந்து தன்னை எவ்வாறு காத்துக் கொள்கிறான்? ஜீவனை வளர்க்கக்கூடிய எளிய தாவர உணவுகளை உட்கொள்கிறான். கதிரவன் ஒளியை தேவையான அளவு பெற்று மீதியை தன்னுடைய தேகத்திற்குள்ளே நடக்கக்கூடிய மூச்சு ஓட்டத்தின் மூலமாக சீரமைத்துக் கொள்கிறார். உராய்வுகள் ஏற்படும் போது வெப்பம் ஏற்படும். எந்த பொருளை எந்த பொருளோடு சேர்த்து உராய்ந்தாலும் அங்கே வெப்பம் என்பது ஏற்படும். இது காற்றுக்கும் பொருந்தும். ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். மேகக்கூட்டங்கள், கருமேகங்கள் படர்ந்து செல்கின்றன. விமானத்திலே சென்று அந்த மேகங்களுக்கு இடையிலே பயணிப்பவர்கள் பஞ்சு பொதி போன்ற புகை மூட்டத்தை மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் அந்த புகை மூட்டத்திற்குள்ளே, அந்த மேகத்திற்குள்ளே உராய்வு ஏற்பட்டு வெடிப்பு, மின்னல் ஏற்படுகிறது, இடி முழக்கம் ஏற்படுகிறது.
அந்த மேகமே மாறி மழையாக பொழிகிறது. இவையெல்லாம் எப்படி நிகழ்கின்றன? இது போன்ற ஒரு செயல் நம்முடைய உடலுக்குள்ளும் நிகழ்கிறது. நாம் உண்ட உணவு எரிபொருளாக மாறி அருந்திய தண்ணீர் அதன் தன்மையை சற்று மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே உருவாகி உடலுக்குள்ளே சுரக்கக்கூடிய நொதி நீர்கள் இவற்றை ஒருவாறு பக்குவப்படுத்தி அதிலிருந்து ஒரு புதுவிதமான வாயுவை, காற்றை உருவாக்குகின்றன. இது மேகமாக மாறி சிரத்திற்குள்ளே செல்கிறது. சிரத்திற்குள்ளே சென்ற இந்த காற்று கொஞ்சம் அப்படியே தங்கியிருந்து உறங்கும் போது குளிர்ந்து மழையாக பொழிகிறது. அதாவது ஜீவ ஆற்றலாக பொழிகிறது. இது ஜீவசக்தியாகி வாயுவோடு கலந்து உடல் முழுவதும் அனகமாக பரவி மறுநாள் உழைப்பதற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கிறது. யோக சாதகன் என்ன செய்கிறான் என்றால், தாவரங்கள் எப்படி ஆற்றலை பெற்றனவோ அது போன்ற ஒரு நிலையிலே ஆற்றலை பெறுகிறான். கதிரவனின் கிரணங்கள், பூமியிலிருந்து உறிஞ்சப்பட்ட தண்ணீர், மண்ணிலே இருக்கக்கூடிய தாதுக்கள், கனிமங்கள் இவற்றின் சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு இலைகளாக, கிளைகளாக, பூக்களாக, விதைகளாக மாற்றக்கூடிய தன்மையை தாவரம் செய்கிறது. ஒரு யோக சாதகன் தன் உடலில் இருக்கக்கூடிய வியர்வை துவாரங்களை பயன்படுத்தி வெளியிலே இருக்கக்கூடிய வெப்பத்திலே இருந்து தாவரங்கள் எவ்வாறு உணவு தயாரித்துக் கொண்டனவோ அதுபோல தூய ஒரு ஆற்றலை தயாரித்துக் கொள்கிறார். இப்படி தயாரித்துக் கொண்ட இந்த ஆற்றல் உண்ட உணவின் மூலமாக உடலுக்குள்ளே உருவாகிய ஆற்றலோடு இணைந்து சற்று அதிகப்படியான ஆற்றலாக மாறுகிறது. கொஞ்சம் பணம் வைத்திருப்பவன் அன்றைய தேவையை பூர்த்தி செய்து மறுநாள் தேவைக்கு காத்திருக்கிறான். சற்று அதிகமாக பணம் சேர்த்தவன் அன்றைய தேவையை முடித்து மீதியை சேமித்து வைக்கிறான். இதுபோல ஆற்றலை யோக சாதகன் அதிகரித்து உருவாக்கி கொள்ளும் போது தேவைக்கு அதிகமாக வந்த ஆற்றல் ஜீவனுக்கு இடுபொருளாக கொடுக்கப்படுகிறது, உயிர் சக்தியாக கொடுக்கப்படுகிறது. இப்படி யோக சாதன பயிற்சியின் மூலமாக அதிகமாக உருவாக்கிய வெப்ப சக்தியை கொண்டு ஜீவனின் பிரகாசம் குறையாதபடியாக மெல்ல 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 அதை அதிகரித்த வண்ணமாகவே ஒரு யோகி என்பவர் இருக்கிறார். இப்படி அதிகரிக்கப்பட்ட இந்த ஆற்றலாகப்பட்டது ஆன்மாவை வளர்க்கிறது. இதைத்தான் உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். வெறும் உணவு மட்டும் போதாது, ஆன்மாவை பிரகாசிக்க செய்யக்கூடிய இந்த வெப்ப சக்தியை தாவரங்கள் எப்படி தனக்குத்தானே உருவாக்கி கொண்டனவோ அதுபோலவே மனிதரும் உருவாக்கி கொள்ள வேண்டும். இங்கேதான் ஒரு ரகசியம் பொதிந்திருக்கிறது. அது என்ன என்றால், சீவகாருண்ய ஒழுக்கம் பேணி அன்புமயமாக இருக்கும் போது இந்த வெப்பம் உருவாகிறது. கோபப்பட்டவன், விசனப்பட்டவன், காம வயப்பட்டவன், ஆசை வயப்பட்டவன் இவர்களுக்கு இந்த வெப்ப அலை உருவாவது இல்லை. இது காரணமாகவே எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய சமநோக்கு பாவனை வேண்டும் என்று சித்தர்கள் சொன்னார்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மரம் பெரிதாக கிளை விரித்து நிழல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிழலுக்கடியிலே குற்றவாளியும் தங்குகிறான், ஞானியும் தங்குகிறான், பறவைகள் தங்குகின்றன, விலங்குகள் தங்குகின்றன. அந்த மரம் எப்போதாவது நீ இங்கே வராதே, நீ மட்டும் வா என்று சொல்லி இருக்கிறதா? சகலருக்கும் சமமாகவே அது நிழலை கொடுக்கிறது, கனிகளை கொடுக்கிறது. எல்லா சீவராசிகளும் இப்படித்தான். மனிதன் அல்லாத மற்ற எந்த சீவராசியும் தன்னுடைய தேவைக்கு அதிகமாக உணவை உட்கொள்வதில்லை. உண்ட பிறகு மீதியை விட்டுவிட்டு சென்று விடுகின்றது. மற்ற சீவராசிகளுக்கு அது உணவாகிறது. அதை சேமித்து வைப்பதில்லை. மறுநாளுக்கென்று அதை காபந்து செய்ய முயற்சி செய்வதில்லை. தன் இனத்தை தானே அழிக்கக்கூடிய குறுக்கு வழி தந்திரங்களை அவை கையாள்வதில்லை. இது காரணமாக அவை இயற்கையோடு இணைந்திருக்கின்றன. நாம் ஏற்கனவே இந்த வகையான பிறவிகளை எடுத்துத்தான் வந்திருக்கிறோம், மறந்துவிட்டோம். தாவரங்களிலே இருந்து எப்படி ஆற்றல் என்பது உற்பத்தி செய்யப்பட்டு விதைகளாக மாறுகிறதோ, இது நாம் ஏற்கனவே எடுத்திருந்த உடலாகிய மரத்திலே இருந்து நாம் பெற்றிருந்த அனுபவம் நம்முடைய ஆன்மாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யோகசாதன பயிற்சி முறையாக செய்யக்கூடியவர்கள் தங்களுக்கான ஆற்றலை இவ்வாறு உருவாக்கிக் கொள்கிறார்கள். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு சமயம் உணவு உண்ணாத யோகினி ஒருவரை சந்தித்தார். அவர் உணவை உட்கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் பரமஹம்சர் அவர்களிடத்திலே கேட்டார், அம்மா, நீங்கள் உணவு உட்கொள்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன், நீங்கள் மறுப்பீர்களா என்று கேட்கிறார். ஆம் என்று அந்த தாய் சொன்னார். பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள். எப்படி இதுவரையிலும் அவர் உண்ணவே இல்லை, ஆனால் உண்கிறேன் என்று சொல்லுகிறாரே என்று கேட்டார்கள். அதற்கு பரமஹம்ச யோகானந்தர் விளக்கம் சொன்னார். தாவரங்கள் எப்படி ஆற்றலை உருவாக்கிக் கொள்கின்றனவோ அதுபோல கதிரவன் கிரணங்களிலே இருந்து அதில் இருக்கக்கூடிய வெப்பசக்தியை பயன்படுத்தி காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு இந்த தாய் தனக்கு உணவாக மாற்றிக்கொண்டாள் என்று விளக்கம் சொன்னார். இது சாத்தியம்தானா? முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் சாத்தியம்தான். இதை சித்தர்கள் செய்து காட்டினார்கள். இதுதான் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கின்றன. இவை சரியாக நிகழ வேண்டும் என்றால் சமநோக்கு பாவனை, சகல உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய மன ஓட்டம் என்பது அவசியமாகிறது.
தன்னை போல மற்ற உயிர்களையும் சமமாக பார்க்க பழக வேண்டும். அந்த நிலை உங்களுக்குள்ளே வரும்போது அன்பு, கனிவு என்பது வெளிப்படுகிறது. அன்புமயமாக கனிவுமயமாக இருப்பவர் மட்டுமே ஆன்மாவின் தன்மையை உணர முடியும். மென்மையாக வேண்டும். மிக மிக மிருதுவாக மனம் என்பது மாறி அமைய வேண்டும். மனம் மிருதுவானால் மட்டுமே ஆன்மாவை பற்றி அறிய முடியும், ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரிக்க முடியும். சாமானிய மனிதன் இறக்கும் போது அவனுடைய ஆன்ம சக்தி சுருங்கி விடுகிறது. எனவே உடலை விட்டு நீங்கி வேறு ஒரு உடலை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறான். ஆனால் ஒரு யோகி யோக வாழ்க்கையிலே தன்னுடைய ஆன்மாவை பெரிதாக பிரகாசப்படுத்திக் கொண்டு விட்ட காரணத்தால் மரணம் என்பதை அந்த யோகி சந்தித்தாலும் கூட நினைவோடு இருக்கிறான். நீண்ட நாட்களுக்கு நினைவோடு இருக்கிறான். அது காரணமாக தனக்கு தேவையான உடலை தெரிந்தெடுத்து தேவைப்பட்டால் மறுபடியும் பிறக்கிறான். அல்லது யோகிகள் உலகங்களிலே, ஞானிகள் உலகங்களிலே, சித்தர்கள் உலகங்களிலே சென்று தங்கிவிடுகிறார். இப்படித்தான் ஒரு யோகியின் மரணமும் சாமானியனின் மரணமும் நிகழ்கின்றன. இதை நம்முடைய முன்னோர்கள் அருமையாக ஆராய்ந்து பார்த்து நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். யோக சாதன பயிற்சியிலே இத்தனை விதமான மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை பற்றி தெரிந்து கொண்டு விட்டால் எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடிய மனம் வராது. இதுதான் இந்த உடலை வளர்க்கக்கூடிய தத்துவம் என்பது விளங்கிவிடும். தீட்சை கொடுப்பதற்கு முன்னால் ஒரு வருட காலத்திற்கு சுத்த சைவ உணவுகளை உண்டு மனதை மென்மையாக்கி எளிமையாக்கி பராபர சிந்தனையை மனதிலே வகுத்துக் கொண்டு அந்த மாதிரியாக பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு உடலோடு வரக்கூடிய ஒருவர் முறையாக தீட்சை பெற்று பயிற்சி செய்யும் போது அவருடைய முன்னேற்றம் வேகமாக இருக்கும். அவருக்கு சித்தர்களுடைய ஆசிகளும் கிடைக்கும். இதற்காகவே சித்தர் பெருமக்கள் பக்குவப்பட்டவனுக்கு மட்டுமே இந்த பயிற்சி முறையை காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவசர கதியிலே இந்த வகையான பயிற்சிகளை பெற்றுவிட்டால் உடலிலே உருவாகக்கூடிய இந்த யோக கனல், யோக தீயை தாங்கக்கூடிய ஆற்றல் அந்த மனிதனுக்கு இல்லாது போய்விடும். முதலாவதாக அந்த உடலில் ஏற்படக்கூடிய கொடூரமான பாதிப்பு எது என்றால் காமக்கிளர்ச்சி. வெப்பம் அதிகரித்த போது அடிவயிற்றிலே சூடு உண்டாகி மலப்பை, மூத்திரப்பை ஆகியவற்றிலே சூடு ஏறி காமக்கிளர்ச்சி என்பது அதிகரிக்கிறது. காமக்கிளர்ச்சி அதிகரித்த பிறகு அதை தணித்துக் கொள்வதற்காக தவறான வழிகளிலே செல்லக்கூடியவன் தொலைத்துவிட்டு எல்லாவற்றையும் இழந்து விடுகிறான். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மறு உற்பத்தி செய்வதற்கான ஆற்றல் அவனுக்குள்ளே இல்லாமல் போகிறது.
இதையெல்லாம் சரியாக புரிந்திருக்க வேண்டும். ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக இதை விளக்கலாம். நம் வீடுகளிலே மறுபடியும் சக்தி ஏற்றி பயன்படுத்தக்கூடிய மின்சாதன பொருட்கள் இருக்கின்றன, கைபேசிகள் இருக்கின்றன, இப்படி பல பொருட்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு குறிப்பிட்ட மின்கலம் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த மின்கலத்திலே சக்தி ஏற்றப்பட்டு மறுபடியும் பயன்படுத்துவது, சக்தி குறைவது மறுபடியும் மின்னேற்றம் செய்வது, மறுபடியும் பயன்படுத்துவது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே இந்த மின்னேற்றும் தன்மை அந்த கலனிலே இருக்கும். அதன் பிறகு அது அற்று போய்விடுகிறது. பிறகு அதிலே மின்னேற்றம் செய்தாலும் அது மின்னேற்றம் செய்து கொள்ளாது, அதை கொடுக்கவும் கொடுக்காது, அற்று போய்விடுகிறது. அதுபோல நம்முடைய உடல் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மட்டுமே இவற்றையெல்லாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்தில் இந்த ஆற்றலை உருவாக்கக்கூடிய நிலை, அதாவது மின்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையில இந்த மின்கலன் இருக்கும்போது இதை சரியாக பயன்படுத்தி அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விட வேண்டும். காமக்களியாட்டங்கள் முதலாகிய விடயங்களிலே ஈடுபட்டு தன்னை தொலைத்தான பிறகு மறுபடியும் மின்னேற்றம் செய்வதற்கு தோதில்லாதபடியாக இந்த உடல் சீரழிந்து போன பிறகு எப்படி ஞானத்தை நோக்கி பயணிக்க முடியும்? நம்மை சந்தித்த சிலர் சொல்லியதை கேட்டிருக்கிறோம். எனக்கு குடும்ப கடமைகள் இருக்கின்றன, இவற்றையெல்லாம் முடித்துவிட்டு அதன் பிறகு நான் யோக சாதன பயிற்சிக்கு வருகிறேன் என்று சொல்லியதை பார்த்திருக்கிறோம். கடலிலே அலை எப்போது ஓய்வது, நீங்கள் எப்போது தலை மூழ்குவது? அதற்குள்ளாக உங்கள் உடலிலே மின்கலம் பழுதுபட்டு போய்விடுமே, மின் உற்பத்தி செய்ய முடியாமல் ஆகிவிடுமே, அப்போது எப்படி நீங்கள் வெற்றியை சுவைப்பீர்கள் என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த மனித உடல் என்பது ஒரு கருவியாக பயன்பட்டு நம்முடைய ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக பராபரத்தால் இரக்கத்தின் பேரிலே கொடுக்கப்பட்ட ஒரு பொருள். இந்த பொருள் ஆற்றலோடு இருக்கும் போதே இதை சரியாக பயன்படுத்தி ஆத்ம பிரகாசத்தை அடைய முயற்சி செய்ய வேண்டும். ஆத்ம பிரகாசம் என்பதை முழுமையாக அடைந்தான பிறகு இந்த உடலுக்கு தேவையில்லாது போகிறது. கடலிலே பயணிப்பவர் சென்று சேர வேண்டிய இலக்கை அடையும் வரையிலும் படகும் தேவை, துடுப்பும் தேவை. காற்றும் அனுகூலமாக வீச வேண்டும். பாய்மரத்தை விரித்து பறக்க வேண்டும். திசை காட்டும் கருவி வேண்டும். சுக்கானை நேராக பிடிக்க வேண்டும். இவையெல்லாம் நமக்குள்ளே இருக்கின்றன. மனம் என்பது படகோட்டியாக இருக்கிறது. விவேகம் என்பது துடுப்பாக இருக்கிறது. குருமார்களின் ஆசி என்பது பாய்மரமாக இருக்கிறது. பராபரம் திசை காட்டும் கருவியாக இருக்கிறது. இந்த உடல் வாழ்க்கை என்கிற இந்த மாய சமுத்திரத்தை கடப்பதற்கு இத்தனையும் தேவையாக இருக்கின்றன. இதிலே ஒன்று குறைவுபட்டு போனாலும் பயணம் முடிவடையாது. கடலுக்குள்ளே மூழ்கி போக வேண்டியதுதான். எனவே குருமார்களின் வார்த்தைகளை மதித்து ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடித்து நேர்வழி நடந்து முறையாக யோக பயிற்சி செய்து சீவகாருண்ய ஒழுக்கம் பேணி சகல உயிர்களையும் சமமாக பாவித்து அன்புமயமாக நம்மை மாற்றிக்கொண்டு நம்முடைய இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க வேண்டும். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து கொண்டு விட்டீர்கள். திருமூலர் சொல்லியபடி இந்த உபாயத்தை விட்டுவிடாமல் பயன்படுத்தி உயிரை வளர்த்து மோட்சத்தை பெறுங்கள் என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே சித்தர் மக்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் காலகாலமாக உலவி வந்தாலும் கூட மனிதர்கள் அறியாமையின் காரணமாக அவற்றை புறக்கணித்து தங்களை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேர்வழி நடந்து சித்தர்கள் சொன்னபடி பயணித்தால் 100 விழுக்காடு நாம் வெற்றி பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.